தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். எங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, எங்கு சென்றாலும் எங்கு பார்த்தாலும் ஒரே பிரச்சனைகள், வாய்த்தர்க்கங்கள், வேண்டாவாதங்கள், வீணான பிரச்சனைகளை உருவாக்குகின்ற ஒரு நிலைக்குள் தான் நாங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பலர் பலவாறாக தங்களுடைய வாழ்க்கையிலே பிரிவுகளோடும் பிளவுகளோடும் குற்ற உணர்வுகளோடும் வீண்டாவாதங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இந்த நிலை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு உறவு கட்டப்படவில்லை. எந்த உறவு என்று சொல்லி சொன்னால் உண்மையான இறை உறவு அங்கே கட்டப்படவில்லை. இறை உறவோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது அங்கே மன்னிப்பு என்ற ஒன்று இருக்கும். குற்றம் செய்பவர்களையும் பிழைகள் செய்பவர்களையும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்து மன்னிக்க முடியாத குற்றங்களையும் நாங்கள் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அவர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி உள்ளம் துடிக்கின்ற பொழுதுதான் நாங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் அன்பு செய்து எல்லோரையும் வழிநடத்தி செல்லும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். நாங்கள் சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், நண்பர் நண்பிகளாக இருக்கலாம், தாய் தந்தையர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். எந்த நிலையிலே நாங்கள் இருந்தாலும் அங்கே நாங்கள் குற்ற உணர்வுகளோடு வாழ்ந்தால், பிழைகள் செய்தால், குற்றங்கள் இழைத்தால், ஒருவருக்கு ஒருவர் எதிராக நாங்கள் செயற்பட்டால் அனைத்தையும் மறந்து அனைத்தையும் கைவிட்டு மீண்டும் நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்லுகின்றோம், ஆண்டவரோடு வாழுகின்றோம். அன்பு பிள்ளைகளாக வாழ வேண்டும், இறை உறவோடு வாழ வேண்டும், பிறர் சிநேகத்தோடு வாழ வேண்டும், ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்ற அந்த அசையாத எண்ணங்களோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடித்து எல்லோரையும் அன்பு செய்து வாழும், மன்னித்து வாழும், ஏற்றுக்கொண்டு வாழும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். அன்னை மரி மூலமாக அன்பு உள்ளங்களாக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழும் உள்ளங்களாக நாங்கள் வாழ பிரயாசைப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.